சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும் வரை தான் கையை கட்டி நிற்பாங்க. ஒரு இடத்தை பிடிக்கும் வரை அடக்கி வாசிப்பாங்க, நன்றியுடன் இருப்பாங்க, அல்லது இருப்பது போல இருப்பாங்க. அதுவே ஒரு இடத்தை பிடிச்சிட்டு பிரபலமாயிட்டாங்கன்னா அவர்களின் நடவடிக்கையே மாறிடும். தன்னை யாரெல்லாம் வளர்த்து விட்டாங்களோ அவங்களே மறந்துடுவாங்க. அவர்களோடு பேசுவதையும் சந்திப்பதையும் கூட தவிர்த்துடுவாங்க. இதற்கு உதாரணமாக பல நடிகர்களை சொன்னாலும் இதில் வடிவேலு ரொம்ப முக்கியமானவர். தன்னை சென்னை அழைத்து வந்த தனது அலுவலகத்தில் தங்க வைத்து படத்தில் நடிக்க வாய்ப்பு தூக்கிவிட்ட ராஜ்கிரனை வளர்த்த பின் மதிக்காமல் இருந்தவர் தான் நடிகர் வடிவேலு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு காமெடி நடிகனாக இருந்தாலுமே இவர் பண்ண சில விஷயங்கள் மக்கள் மனதில் பயங்கரமாக அடி போட்டது. அவ்வளவு ஏன், சின்ன கண்டோர் படத்தில் வடிவேலுக்கு வாய்ப்பு கொடுத்த விஜயகாந்தை பின்னாளில் எப்படியெல்லாம் வடிவேல் திட்டினார் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்து அந்த படம் தோல்வி அடைஞ்சா அதே தயாரிப்பாளர்களுக்கு மீண்டும் கால் ஷீட் கொடுக்க மாட்டாங்க. ரஜினி மட்டுமே இதற்கு விதிவிலக்குன்னு சொல்லலாம். அமராவதி படம் மூலமா அஜித்தை சினிமாவில் அறிமுகம் செய்து வைத்த சோழா பொன்னுரங்கத்திற்கு அதன் பின் கால் ஷீட் கொடுக்கவே இல்லை அஜித். அவர் பல முறை அஜித்தை சந்திக்க முயன்றும் கூட அது நடக்கவில்லையாம். அப்படி பல தயாரிப்பாளரை கைவிட்டிருக்கார் தல அஜித். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு சொந்தமாக சிவாஜி பிலிம்ஸ் என்கிற நிறுவனம் இருக்கிறது. சிவாஜியின் மறைவுக்கு பின் மன்னன் உள்ளிட்ட சில படங்களை அவர்கள் தயாரித்திருக்காங்க. அப்படி அஜித்தை வச்சு எடுத்த படம் தான் அசல். இந்த படத்தை சரண் இயக்கியிருப்பாரு. ஆனா இந்த படம் படுதோல்வி அடைஞ்சதுன்னு தான் சொல்லணும். இதை பற்றி ஊடகம் ஒன்றில் பேசிய தயாரிப்பாளர் மாணிக்கம் நாராயணன், அசல் படத்தால் பிரபுவுக்கு பல கோடிகள் நஷ்டமாயிட்டு சிவாஜி நிறுவனம் நிதி நெருக்கடியில் இருக்கும்போது ரஜினி அவர்களை அழைத்து சந்திரமுகி படத்தை தயாரிக்க சொல்லி வாய்ப்பு கொடுத்தார். ஆனால் அசல் படம் தோல்வி அடைந்த பின் அஜித் அவர்களை கண்டு கொள்ளவே இல்லை. அந்த நல்ல மனசு அஜித்துக்கு எப்போதுமே இல்லை, அவன் நன்றி இல்லாதவன் என கோபமாக பேசியிருக்காங்க. இவர்தான் அஜித் என்னிடம் பணம் வாங்கிட்டு திருப்பி தரவில்லை என சில மாதங்களுக்கு முன்பு பேட்டி கொடுத்தது குறிப்பிடத்தக்கது என்று எல்லாருக்குமே தெரியும். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகனாக இருக்க தல அஜித் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் சினிமா துறைக்கு வந்தார். சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் ஃப்ளாப் ஆகுது அப்படின்னா அது மிக முக்கியமான பெரிய நஷ்டம் யாருக்கு வரும்னா நம்ம தயாரிப்பாளருக்கு தான் வரும். ஏன்னா படம் நடிச்சுட்டு அந்த படத்துக்கு காசு வாங்கிட்டு ஹீரோஸ் எல்லாம் எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் அந்த படத்தை கரெக்டாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அதை டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட விற்று அதுக்கப்புறம் தேட்டரில் வந்து அதுக்கப்புறம் கலெக்ஷன் எடுக்கிறதுலாம் வந்து ரொம்ப படாத பாடாக இருக்கும். ஒரு சில நடிகர்களுக்கு மட்டுமே, பீக்கில் இருக்க நடிகர்களுக்கு மட்டுமே நல்ல கலெக்ஷன் வர படங்கள் ஒரு சில பேருக்கு வந்து வராது. அந்த அளவுக்கு தல அஜித்துக்கு ஒரு பெரிய மாஸ் இருந்தாலுமே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து வரவேற்பு இல்லாத காரணத்தினால சம்பளங்கள் கம்மியாயிடுச்சு. அதனால தல அஜித் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை கமிட் ஆகி இப்போ வந்து ரொம்பவே கஷ்டமான நிலையில தான் இருக்காரு. அதை தாண்டி இப்போ நடிக்கிற படங்களுக்கு கூட அவர் பெருசாக வந்து சம்பளம் வாங்கிட்டு நிறைய படங்கள் நடிக்காமலே இருக்காரு. மிக முக்கியமாக சொல்லணும்னா மகிழ் திருமேனி இயக்கத்தில் வரப்போகிற அந்த அதாவது விடாமுயற்சி படம் கூட சொல்லலாம். அந்த படத்தை தாண்டி குட் பேட் அக்லி அப்படின்ற படமும் வரப்போகுது. இந்த படத்துக்கெல்லாம் சரியான நேரத்துக்கு போகாத அஜித் ப்ரொடியூசரோட நிலைமையை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டார். இவர் இந்த அளவுக்கு இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா அசல் படம் ஃப்ளாப் ஆனது கூட ரெண்டாவது படத்தை வந்து அவர் கொடுக்கவே இல்லையா. ஆனால் ரஜினி வந்து டோட்டலாக வேறு. ரஜினி படம் ஃப்ளாப் ஆனந்த அடை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகி படத்தை எடுக்கிறதுக்காக சிவாஜி ஃபிலிம்ஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த விதத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பயங்கரமாக பாராட்டலாம். இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மக்களே.